வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Unfold செய்திகள். லேட்டஸ்ட் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. எல்லா அப்டேட்டும் நேரடியா உங்க மொபைலுக்கு வந்துடும். டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் நடக்க போற ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டு தவெக சார்பில் டிஜிபி அலுவலகத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை டார்கெட் பண்ணி தமிழக வெற்றிக் கழகம்னு கட்சி ஸ்டார்ட் பண்ணினார் விஜய். மதுரை, விக்கிரவாண்டி மாநாடுகளோட பிரம்மாண்டமா ஸ்டார்ட் பண்ணி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைன்னு கட்சியை வலுப்படுத்திட்டு வந்தாரு. கடந்த செப்டம்பர் 17ல திருச்சியிலிருந்து மக்களுடன் சந்திப்பு பரப்புரையில் ஸ்டார்ட் பண்ணினார். அரியலூர், திருவாரூர், நாகை, நாமக்கல் பல மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் போனார். திமுக, அதிமுக, பாஜகவை எல்லாம் கடுமையா விமர்சிச்சு பேசினார். ஆனா செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் வேலுசாமிபுரத்தில் நடந்த பரப்புரையின் போது கொடூரமான கூட்ட நெரிசல்ல குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடே அதிர்ந்து போச்சு. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்தால தவேகவோட அரசியல் பயணமே ஸ்டாப் ஆகிடுச்சு. விஜய்க்கு தலைமைத்துவம் இல்லை, கட்சியை கலைச்சிடுவார்னு எதிரிகளும் சில ஊடகங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு ஃபுல் ஸ்டாப் போடுற மாதிரி கரூர் சம்பவத்துக்கு 30 நாள் கழிச்சு மாமல்லபுரத்துல பாதிக்கப்பட்டவர்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொன்னார் விஜய். பிறகு சென்னையில பொதுக்குழு கூட்டி திமுக அரசுக்கு எதிரா தீர்மானம் போட்டு SIR பணிக்கு தடை விதிக்க வேண்டும்னு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதிமுக தவெக கூட்டணி பேச்சு அடிப்பட்ட நேரத்துல வர்ற தேர்தல்ல திமுகவுக்கும் தவேகவுக்கும் தான் டைரக்ட் போட்டின்னு தெளிவா சொல்லிட்டார். மறுபடியும் தமிழகம் முழுக்க பரப்புரைக்கு போலீஸ்ல அனுமதி கேட்டாங்க. ஆனா காவல்துறையிலிருந்து எந்த ஒரு தகவலும் இல்ல. அதனால காஞ்சிபுரத்துல இண்டோர் நிகழ்ச்சி நடத்தி எங்களுக்கு கொள்கையே இல்லைன்னு சொல்ற திமுகவை கடுமையா தாக்கினார். அப்போ அனைவருக்கும் வீடு, இலவச கார், அனைவரும் ஒரு டிகிரி படிக்கணும்னு தவெக வாக்குறுதிகளையும் முன்னோட்டமா சொன்னாரு. இதற்கு மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கிடைச்சது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில ரோட் ஷோ காலப்பட்டில தொடங்கி அஜந்தா சிக்னல், வாட்டர் டேங்க், மரப்பாலம், அரியாங்குப்பம், குரும்பாக்கம், கன்னியக்கோவில் வரைக்கும் ரோட் ஷோ திட்டமிட்டிருக்காங்க.
சில இடங்கள்ல ஒலிபெருக்கி மூலமா பேசவும் இருக்காரு. அதற்கு பாதுகாப்பு அனுமதி கேட்டு தவெக டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. கரூர் சோகத்துக்கு பிறகு விஜய் மறுபடியும் மக்கள் மத்தியில இறங்குறாரா? இந்த ரோட் ஷோ தவெகவுக்கு புது உத்வேகம் கொடுக்குமா? உங்களோட கருத்து என்ன? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. வீடியோவை லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு share பண்ணுங்க. இன்னும் பல சூப்பர் அப்டேட்ஸுக்கு அன்ஃபோல்ட் செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.